ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அறுபது முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஈரோடுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம எப்போதும் போல தான் எஸ்டி கொரியரில் இது மாதிரி சேஃப்டி பே பேக் பண்ணி நம்ம எப்போதும் போல தான் அனுப்பி வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அறுபது முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு சண்டைக்கோழி பண்ணைக்காண்டி போகுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட முப்பது முட்டையிலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட பார்த்திங்கன்னா எப்போதும் ரெடி ஸ்டாக்கும் அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட ஸ்டாக்ஸும் நிறையா இருக்குது. பின்னாடி குடோன்லேயும் நிறையாவே ஸ்டாக் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா மறுநாளே உங்களுக்கு delivery அனுப்பிச்சி வச்சுருவோம். மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான். உங்களுக்கு வாட்டர்லேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளோ ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதான் அந்த அறுபது முட்டை மாடலு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரேயரு எல்லாமே உங்களுக்கு இதாகிக்கும். மழை காலத்து வெயில் காலத்துக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது உங்களுக்கு. ஜஸ்ட்டு நீங்கள் இந்த டேங்கில் வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டிங்கன்னா ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது பாட்டுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா, எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது. அது மாதிரி பார்த்திங்கன்னா அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி குவாலிட்டியான இன்குபேட்டர் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டோர் delivery பண்ணி கொடுத்துருவோம். இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். வேறு எந்த டவுட்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்கும் டோர் delivery பண்ணி கொடுத்துருவோம். Okay guys, thank you.